அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா lucky அப்பா கடையில் இருக்கிறோம். நம்ம lucky அப்பா கடை லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடம் கோட்டமேடு நம்ம ஷாப் இருக்குதுமா. இப்போ நான் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம நேற்று ஒரு அல்ஃபைன் குவாலிட்டியில் துபாயில் imported items, imported Dubai nighty போட்டிருந்தோம். ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய கஸ்டமர் பர்சனலாகவே திருப்பி திருப்பி போடுங்க போடுங்க சொன்னதுனால ரீஸ்டாக் பண்ணி ரெண்டாவது ரீவீடியோ போடுறோம். அது ஒரு 100 பீஸ், நேற்று 50 பீஸ் வந்திருக்குமா, இன்றைக்கி 100 பீஸ் வந்திருக்குது. 100மே அருமையாக இருக்கும். அதே சேம் ஐட்டம், அதாவது அல்ஃபைன் குவாலிட்டி Dubai nighty, அதாவது இம்போர்ட்டட் Dubai nighty வந்து சான்ஸே இல்லை, யாரும் வாங்கியிருக்க மாட்டீங்க, யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. பக்கா அல்ஃபைன் குவாலிட்டி, ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும், பக்கா வாஷபிள். நெக்கில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும், காப்பர் எம்ப்ராய்டரி, சில்வர் எம்ப்ராய்டரி, ரெண்டு எம்ப்ராய்டரி நெக்கில் வரும். 3/4 hand, XXL size. Stuff பார்த்தீங்கன்னா கிரேப் ஸ்டைல் இருக்கும், அதாவது கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஹீட் வராது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, வாங்கியிருக்க மாட்டீங்க ஸ்டஃப்பு. துபாய் குவாலிட்டி மாதிரி இம்போர்ட்டட் ஐட்டம், அதாவது alfinefabric சொல்லுவாங்க இது. ஆக்சுவலாக அது சூப்பரான ஸ்டஃப்பு, டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட் எல்லாமே செம வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு கலர்ஸாக காமிக்கிற பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 295, 295 ரூபாய்க்கு சாதாரண காட்டன் நைட்டியே 3/4 ஹேண்ட் வாங்க முடியாது. ப்ளஸ் எம்ப்ராய்டரி வேறு இருக்குது, எம்ப்ராய்டரி 100 ரூபா போயிடும். இதெல்லாம் பார்க்குறப்ப பயங்கரமான ஆஃபர், அதாவது 80% ஆஃபர்மா, வாய்ப்பே கிடையாது. அதனால தான் கஸ்டமர் ரெண்டாவது போடுங்க போடுங்க நிறைய கஸ்டமர் வந்து ரீவீடியோ போட சொன்னதுனால ரீஸ்டாக் எடுத்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரே நாள் ரீஸ்டாக் எடுத்து அந்த ஐட்டத்தை போட்டுருக்கிறோம். சூப்பரான ஸ்டஃப், கலர்ஸ் காமிக்க பாருங்க. சைஸ் XXL வரும், 3/4 ஹேண்ட் வரும், நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க் வரும், கிரேப்பு, அதாவது கிரேப் ஸ்டைலில் quality, alpine quality, Dubai imported item. Designs காமிக்கிற பாருங்க. பக்கா ப்ரைஸ் வந்து வெறும் 295. அருமையாக ஒவ்வொரு டிசைன் வித்தியாசமாக இருக்கும். அதாவது நைட்டு வரக்கூடிய டிசைன்ஸ் எதுவுமே இருக்காது, எல்லாமே டாப்பில் வர்ற மாதிரியும் சுடிதாரில் வர வித்தியாசமாக இருக்கும். அது கூட வர அந்த டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாமே வித்தியாசமான கலர்ஸ். இங்கே பாருங்க, இது ஒரு ஜோதிகா பிங்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குதா. இது ஒரு காம்பினேஷன். இது பாருங்க, ஃப்ளோரலில் பீக்கா க்ரீனில் ஒரு பக்கா ஃப்ளோரல் டிசைன்ஸு, ஒரு ஃப்ளோரல்லு ஒரு டிசைன்ஸு, ஒரு பிளைனு, நிறைய அஞ்சுமே வித்தியாசமான டிசைன்ஸுமே அருமையான ஐட்டம். எல்லாமே காப்பர், இது மூணுமே காப்பர் நெக்கு, காப்பர் நெக்கு, இது சில்வர் நெக்கு, அருமையாக இருக்கும். எம்ப்ராய்டரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய்க்கு மேலே சார்ஜ் ஆகும். ஃபுல் எம்ப்ராய்டரி, காப்பர் எம்ப்ராய்டரி வித்தியாசமாக இருக்கும். ப்ரைஸ் வந்து வெறும் 295. 295க்கு அப்பா கடையை தவிர வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அடுத்த டிசைன்ஸ் இது பாருங்க, சூப்பராக பக்கா மெரூன் ஷேடு ஒன்று வித்தியாசமாக இருக்குங்க பாருங்க. இது பாருங்க, சூப்பர் டிசைன் தான். இது ஒரு டிசைனு. அப்புறம் பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்குது சார். பாஸ் பண்ணு. சூப்பர், ஒவ்வொரு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. அதாவது மொத்தம் வந்து 8 to 10 designs இருக்கும். பீஸ் 100 பீஸ் வந்திருக்குது. டிசைன் வந்து 10 டிசைன்ஸ் தான். எல்லாமே டிஃப்ரெண்டான கலர், எதுவுமே செட்டாக வராது. Single single poster design. Dubai item பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நம்ம ஊர் மாதிரி வந்து இந்த டிசைன் 4 கலர் அப்படிலாம் வராதுமா. இல்லை இம்போர்ட்டட் ஐட்டம் வித்தியாசம் வாங்கி பாருங்க. ஒவ்வொரு பிரிண்ட்டுமே செம்ம வித்தியாசமாக தான். இது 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 எல்லாம் டிஃப்ரெண்டான பிரிண்ட் வித்தியாசமாக இருக்கும். செம்ம அருமையான ஐட்டம். அடுத்து நீ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதே இதில் அடுத்த டிசைன்ஸ் பாருங்க. இதோட விரிச்சு காமிங்க, விரிச்சா டிசைன்ஸ் உங்களுக்கு தெரியும். செம்ம அருமையான டிசைன்ஸ் மாதிரி செம்ம டிஃப்ரெண்ட். நீங்கள் பாருங்க, இப்போ பாருங்க, பக்கா பிராண்டட் ஐட்டம், சூப்பரான ஸ்டெப் தான். நெக் ஒர்க்கோட ஜிப் டைப் நெக்கில் வரும், 3/4 ஹேண்டு வரும்.
XXL size, அதாவது பிராண்டட்னால நல்லா பெருசாகவே இருக்கும். டபுள் கிட்டத்தட்ட XXL அளவு வரும். நல்லா பெருசாக கம்ஃபர்டபுளாக ஸ்டைலிஷாக ஃபேஷனபிளாக வீட்டில் நம்ம நைட்டி போடுறதுக்கு அருமையாக இருக்கும். அதாவது நம்ம நைட்டி போடுறதுக்கு நமக்கே தெரியாது. சொல்ல போனால் எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வரதுனால பிரைடல் கலெக்ஷன். இதுக்கு மேலே புர்கா போட்டு போனீங்கன்னா நீங்கள் கல்யாணத்துக்கே போயிடலாம், அவ்வளோதான். அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். சூப்பரான ஐட்டம் அது. குவாலிட்டி ரொம்ப ஃபைன். அதாவது ஆல்ஃபைன் குவாலிட்டி, பேரே ஆல்ஃபைன் தான். Quality fine plus Alfine, quality Alfine Dubai item. இங்கே பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு டிசைன். அதில் சூப்பர் டிசைனு. இப்போ இந்த கலர்ஸ் பாருங்க, செம்ம கலர். நம்ம இது விரிச்சு காமிக்கிற பாருங்க, இது அருமையாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது பாருங்க. சூப்பரான டிசைன்ஸ் இங்கே பாருங்க, செம்ம. நைட்டில் யாரும் பார்த்து இந்த பிராண்ட் இந்த ஐட்டம் பார்த்துக்க முடியாது. ப்ரைஸே வெறும் 295 ரூபா. 595 மேலே வரும் பஜார் ப்ரைஸு. இம்போர்ட்டட் சாதாரண காட்டன் நெக் ஒர்க் பண்ணாலே 300 ரூபா வந்துடும். இது ஆல்ஃபைன் துபாய் ஐட்டம். ஸ்டஃப் வாங்கி பாருங்க, அப்போ தெரியும். அப்புறம் இன்னும் முடிஞ்ச சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. 100 பீஸ் வந்துருக்கு, நாளைக்கெல்லாம் வராதுமா. நேற்று 50 பீஸ் வந்துச்சு, இன்னைக்கு 100 பீஸ் வந்து நாளைக்கு வராது, வாய்ப்பே இல்லை. ஸோ இதை லாஸ்ட் வீடியோ இந்த வாரத்துக்கு, அப்புறம் வரலாம், இப்போதைக்கு வராது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியும் அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்க, இது ஒரு காம்பினேஷன். இந்த பிரிண்ட் பாருங்க, சூப்பரான பிரிண்ட்டு, அருமையான ஃப்ளோரல் பிரிண்ட்டு. அப்புறம் இது ஒரு டார்க் பிரிண்ட்டு. இது பாருங்க, இந்தா இது ஒரு பிரிண்ட்டு, இந்த இது ஒரு பிரிண்ட்டு. இந்த கிரே வச்ச மாதிரி அதே சேம் கிரேல வந்து பிங்க் ஜோதிகா பிங்க் இது வச்சு காமிக்கிற பாருங்க. இது ஃபைனல் பீஸ். இது இந்தா சூப்பர் பீஸ் பாருங்க, அருமையாக இருக்குது. இந்தா சூப்பரான டிசைன், ஃபுல்லி ஸ்பைரல் டிசைனு, டிஃப்ரெண்ட்டான டிசைன், அருமையான ஸ்டஃப், குவாலிட்டி தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹீட் வராது, சூடு வராது, பக்கா வாஷபிள். ஸோ யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ண வெயிட் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ இந்த குவாலிட்டி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஆஃபர் ரேட் வந்து அப்பா கடையில் போடுவோம். ஸோ முடிஞ்சளவு சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம நாளைக்கு வேறு ஆஃபரில் பார்க்கலாம். இந்த ஆஃபர் 100 பீஸ் தான் இருக்குது. ஸோ முடிஞ்சளவு சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.